Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது தம்ப்நெயிலில் பார்த்தது போல் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோ தான். ஆமாங்க, புதிய ஆண்டானது பிறக்க போகுது. ஆண்டு பிறக்கிறதுக்கு இன்னும் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆறு நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த ஆறு நாட்கள் முடிந்ததுக்கு பின்னாடி ஏழாவது நாளானது புதிய வருடமாக நமக்கு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய புதிய வருடம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்க போகுது. ஸோ புத்தாண்டு பலனை அவங்கவுங்க இப்போ உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ புத்தாண்டு பலனை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் கண்டிப்பாக உங்கள் ராசிகளுக்கு என்ன புத்தாண்டு பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, புத்தாண்டு பிறக்குதில்ல, பிறக்கக்கூடிய ஆண்டு நமக்கு சாதகமாக இருக்க ஆண்டு பிறக்கக்கூடிய முதல் நாள் அன்று வாங்க வேண்டிய சில பொருட்கள் பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி பொருட்கள் வாங்குறதுல கூட இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க. வாழ்க்கையில் நாம் எது பண்ணுறதா இருந்தாலும் நமக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கணும். கிரகங்கள் சாதகமாக இருந்தால் நாம் பண்ணக்கூடிய காரியங்கள் நமக்கு வெற்றியாகும். ஆனால் கிரகங்கள் வந்து நாம் பிறந்ததுலேருந்தே கால்குலேட் ஆக ஆரம்பிச்சிடும். அது ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் நமக்கு பலன்கள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். அதுவும் ஒரு சில நாட்கள் நமக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும், ஒரு சில நாட்கள் நமக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். நம்ம எதிர்பார்க்குற மாதிரியும் சில டைம் எல்லாம் நடக்கும், அப்புறம் சில டைம் எல்லாமே கவிழ்ந்து போகும். இது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பல சுச்சுவேஷன்களை நாம் பார்த்துட்ருக்கோம். இப்படி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்கு கடைசியாக ஆறு நாட்கள் இருக்குது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய புதிய வருடமாவது நமக்கு புதுமையாக இருக்கணும். கிரகங்களால் எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னா சில முக்கியமான விஷயங்கள் வந்து நாம் செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி என்னதான் வந்து நம்ம விதி மாறுவதற்கு பொருட்களை வாங்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்கள் வாங்கினாவே உங்களுக்கு மங்களங்கள் வந்து உண்டாகும். மங்களங்கள் உண்டாகுதோ இல்லையோ, கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள்லேருந்து தப்பிக்க முடியும். அதுக்கும் இந்த பொருட்களுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த பொருட்களுக்குள்ள நிறைய சம்மந்தம் இருக்குது. அதனால தான் இதை வாங்குறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதை பண்ணி பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன வந்து வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
ஆக்சுவலி நாளைய இந்த நாள் வந்து நமக்கு விடியலாக அமையணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய எண்ணமாகவே இருக்கும். அந்த எண்ணம் நமக்கு நிறைவேறணும்னா மகாலட்சுமி நமக்கு துணையாக இருக்கணும். ஸோ மகாலட்சுமியை நாம் வீட்டுக்குள்ளே வரவேற்கிறதுக்காக தான் நான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நினைத்தது நல்லபடியாக நடக்க இந்த மூன்று பொருட்களை புதிய ஆண்டு பிறக்கிற அன்னைக்கு வாங்கி வீட்டில் வைங்க. கண்டிப்பாக இப்படி நீங்கள் வீட்டில் பண்ணும்போது மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நினைத்தது எந்த கிரகங்களாலையும் நடக்காமல் இருக்காது, எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். அதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அந்த பொருட்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப காஸ்ட்லியாலாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதனால் அந்த பொருட்கள் என்னங்கிறத தெளிவாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த புத்தாண்டு அன்னைக்கு வாங்கி பயன்பெறுங்க. வாங்க பார்க்கலாம். வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி வரவேற்பது என்பது கட்டாயம் நாம் எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். புத்தாண்டை வரவேற்பதற்கு முந்தைய நாளே அதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்யணும். ஆனால் இந்த புத்தாண்டு நாம் செய்ய வேண்டிய சில வேலைகள் இன்னும் நிறைய இருக்குது. ஆன்மீக ரீதியாக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள் மேற்கொண்டால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள் எல்லாமே வெளியே விரட்டி அடிக்கப்படும். வீட்டிற்குள் லக்ஷ்மி கடாட்சமும் வந்து நுழையும். நினைத்த காரியம் நினைத்தபடி உங்களுக்கு நிறைவேறும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய வேலைகள் என்னென்ன, அதை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தரப்போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல புத்தாண்டு வரக்கூடிய அன்றைய நாளுக்கு முன்னாடியே வீடு வாசல் பூஜாரை எல்லாமே வந்து சுத்தப்படுத்திக்குங்க. புத்தாண்டு அன்று எதையும் க்ளீன் பண்ண வேண்டாம். புத்தாண்டுக்கு முதல் நாளே வந்து க்ளீன் பண்ணிடுங்க. புத்தாண்டு அன்று காலையில் குளிச்சுட்டு புதிய ஆடை அணிந்துட்டு நம்ம வீட்டுக்கு வாங்கி வர வேண்டிய அந்த மூன்று முக்கியமான பொருட்கள் தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த மூன்று முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு, மல்லிகைப்பூ, விரலி மஞ்சள். திரும்பவும் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு, விரலி மஞ்சள், மல்லிகைப்பூ, இது மூணுமே புத்தாண்டு அன்னைக்கு நாம் காலையில் வாங்க வேண்டிய பொருட்கள். ஆக்சுவலி ஆங்கில புத்தாண்டு அன்று காலை நேரத்தில் பூஜையில் வைப்பதற்கு முந்தைய நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்லுப்பை வாங்கி வீட்டில் வைத்திருந்தாலும் சரி, இல்லை புத்தாண்டு அன்று காலையில் சென்று நீங்கள் கல்லுப்பு வாங்கினாலும் சரி, கல்லுப்பு வந்து நீங்கள் முதல் நாளும் வாங்கலாம், புத்தாண்டு அன்னைக்கு வாங்கலாம். ஆனால் முதல் நாள் வந்து மல்லிகைப்பூ இதெல்லாம் வந்து வாங்கக்கூடாது. புத்தாண்டு அன்னைக்கு தான் மல்லிகைப்பூவும் விரலி மஞ்சளும் வாங்கணும். அதனால் இது ரெண்டோடு சேர்த்து கல்லுப்பையும் அன்னைக்கே வாங்கிட்டு வாங்க. அது உங்களுக்கு கரெக்டாகவும் இருக்கும், பர்ஃபெக்டாகவும் இருக்கும். ஸோ நிறைய பேர் பூஜைக்கு தேவையான புஷ்பங்களை முதல் நாளே வாங்கி வைத்து விடுவீங்க. அது தவறு கிடையாது.
இருப்பினும் இந்த நல்ல நாளில் பணம் கொடுத்து பூவை உங்கள் கையால் வாங்குவது இன்னும் பல நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் வாசனை நிறைந்த பூக்களை இந்த தினத்தில் நீங்கள் வாங்கி அதை காசு கொடுத்து உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து உங்களுடைய தலையிலையும் கடவுளுடைய ஃபோட்டோலையும் சூடிக்கொள்வது அவ்வளவு ஒரு சிறப்பு. பண்டிகை தினங்களில் பூக்களுக்கு விலை அதிகமாக தான் இருக்குங்கிறதுனால முந்தைய நாளே இப்போதெல்லாம் பூக்களை வாங்கி நாம் வீட்டு ஃப்ரிட்ஜில் வைத்துடுறோம். இருப்பினும் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து கொஞ்சமாவது புத்தாண்டு அன்னைக்கு பூக்களை வந்து நல்ல நாளில் வாங்க பாருங்க. கண்டிப்பாக மறக்காமல் இதை வந்து செய்தே ஆகணும். சரி, பூவை வாங்கி சுவாமி படத்துக்கும் நமக்கும் வைத்து விட்டுட்டோம். அதன் பின்பு வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் உங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்கள்ல, அவங்க தலையிலே பூவை சூடிக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்கள் ஒருத்தருக்கு பூ கொடுக்கணுங்கிறது இந்த நாளில் விசேஷம். அது உங்கள் வீட்டில் குழந்தைகளாக இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். அதனால் பூவை வாங்கி நீங்கள் வைத்துட்டு சுவாமிக்கும் வைத்துட்டு குழந்தைகளுக்கு வந்து சுமங்கலி பெண்கள் தலையில் பூவை சூடி வைங்க. இது ரொம்ப விசேஷம். அப்புறம் கல்லுப்பு வாங்கினீங்களா, அது என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாள் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் கண்டிப்பாக சமைப்பீங்கள்ல, அப்படி சமைக்கும்போது சமையலுக்கு புதிதாக வாங்கிய இந்த கல்லுப்பை சேர்த்து சமைத்து கொள்ளுங்க. அது ரொம்ப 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 விசேஷம். அதனால் கல்லுப்பையும் இந்த நாளில் வாங்கி பயன்படுத்தணும். அடுத்தபடியாக வாங்கிய விரலி மஞ்சளை என்ன செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரலி மஞ்சள் வந்து புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் வாங்கினதை வந்து நீங்கள் அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் வந்து குளிப்பீங்கள்ல, அப்போ குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு விரலி மஞ்சளை உங்கள் கையில் எடுத்து அந்த மஞ்சளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மஞ்சள் நிற துணியில் வந்து விரலி மஞ்சளை வைத்து முடிச்சு போட்டுங்க. அப்படியே வந்து பயன்படுத்தலாம், இல்லை குளியலுக்கும் வந்து பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்துகிறதா இருந்தாலும் நல்லது தான், இப்படி பயன்படுத்துகிறதா இருந்தாலும் நல்லது தான். ஆனால் விரலி மஞ்சளையும் பயன்படுத்தணும். ஆக மொத்தம் வாங்கின மூன்று பொருட்களும் நாம் கண்டிப்பாக இந்த நாளில் பயன்படுத்தணும். இதை நாம் பண்ணாவே நமக்கு வீட்டிலலாம் மங்கள காரியம் நடக்க ஆரம்பிக்கும். நல்ல வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நிறைய பணம் வேணுங்கிறவங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். நோய் நொடி இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாழ்க்கையை வாழ முடியும். இப்படி எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது நிச்சயம் நிறைவேறும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. நம்பிக்கையோட இந்த மூன்றையும் வாங்கி பலன் பெறுங்க. உங்களுடைய முயற்சி வந்து நிச்சயம் நல்லதாக புதிய ஆண்டு நடக்க ஆரம்பிக்கும். அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டை அனைவரும் மிஸ் பண்ணாமல் இதை செய்து பயன்பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத புரிஞ்சிருப்பீங்க. ஸோ புரிஞ்சதை நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக புத்தாண்டு அன்று என்ன பொருட்கள் வாங்கணும், அதை வாங்குறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதே மாதிரி பண்ணி பயன்பெறட்டும். மேலும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோ போடப்படும், அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.